ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Murugesh Natural liker. பாருங்கள், பைபாஸ் சுற்றி மலை, வயல்வெளி, ரயில்வே தண்டவாளம், எங்கே பார்த்தாலும் பிரமிப்பூட்டுற காட்சியாக இருக்குது. நம்ம டூரிஸ்ட் பிளேஸ்னு சொல்லி ஊட்டி, ஏற்காடு, அங்கே இங்கேன்னு சுற்றுறோம். ஆனால் நம்ம பக்கத்திலே உள்ள இது போன்ற இயற்கைகளை ரசிக்க மறந்துடும். இப்போ இதோடைய ரொம்ப ஒரு சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து பாருங்கள், அதாவது வயல் இருக்குது. அந்த வயல் அந்த பொதுவாக வந்து தாமரை வந்து குளங்களில் தான் பூக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வயலில் வந்து நாற்று கூட தாமரை பூக்களும் நாற்றோடு சேர்ந்து அந்த நஞ்சை வளரக்கூடிய நஞ்சையோடு சேர்ந்தாங்க பாருங்கள். தாமரையும் நஞ்சையோடு நஞ்சை வயலில் வந்து விளையக்கூடிய அளவுக்கு அற்புதமான இயற்கை காட்சியை நம்ம வச்சுக்கிட்டு இதையெல்லாம் பார்த்து ரசிக்காமல் அங்கே இங்கேன்னு ஓடுறோம். பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. அது பழைய தமிழ் பாடல்களில் தான் படிச்சிருப்போம் அந்த மாதிரி கவிதைகள்லாம் வந்து, அதாவது வரப்போட பாலோட தேனோடன்னு சொல்லி. ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக பிரமிப்பாக இருக்குது. பொதுவாக நஞ்சைக்காக, அதாவது நெல்லுக்காக வந்து வயல் கட்டி வரப்பில் தண்ணி விட்டு வளர்த்துருக்காங்க. அந்த நஞ்சை வயல் கூட பார்த்தீங்கன்னா தாமரை பூக்களும் அந்த நெல்லோடு சேர்ந்து வளர்ந்து பாருங்கள், பூக்கள்லாம் பூத்து குலுங்குதுங்க. நிஜமாவே பார்க்கறதுக்கு ரொம்ப பிரமிப்பூட்டுற காட்சியாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியர் லொக்கேஷன் வேறு எங்கேயும் கிடைக்குமான்னு தெரியல. பாருங்கள், பக்கத்துலேயே மலை, மலைக்கிட்ட பைபாஸு, அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரயில்வே தண்டவாளம். நாலு கிட்டத்தட்ட வந்து இந்த பிளேஸை சுற்றி நாலு பக்கம் மலை தான் பாருங்கள். மேற்கே மலை, கிழக்கே மலை. இங்கே பாருங்கள், இந்த ஒரு ஒன் சைடு தான் மழை இல்லாமல் இருக்குது. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்று பக்கமும் மலையால் சூழப்பட்டிருக்கு. இது போன்ற இயற்கையான ரம்மியமூட்டும் காட்சி, இந்த காட்சியெல்லாம் பார்க்காம தான் நம்ம அங்கே இங்கேன்னு சுற்றி திரியிறோம். நம்ம பக்கத்துலேயே எவ்வளவோ இயற்கை காட்சிகள் இருக்குது. இந்த இயற்கை காட்சிகளை ரசிக்க மறந்து தான் அங்கே இங்கே ஓடுறோம். பாருங்கள், ரொம்ப ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. இது வேறு எங்கேயும் இல்லைங்க, நம்ம ஆரல்வாய் மொழியிலேருந்து நாகர்கோவிலுக்கு போகக்கூடிய பாதையில் பைபாஸ் ரோட்டில் கிராஸ் பண்ணும்போது தான் இந்த இயற்கையான காட்சி. அதை கடந்து போக முடியல. அப்படி மெதுவாக பைக்கில் போனாலும் இதை பார்த்து எல்லோரும் ரசிக்கிறதுக்கு எல்லாருக்கும் சொல்லணும்னு சொல்லி தோணுச்சு. ஸோ அதனால தான் பாருங்கள், நீங்களும் வந்து முடிஞ்சால் கண்டிப்பாக இந்த ஏரியாவில் வந்தீங்கன்னா, பைக்கெலாம் வந்தீங்கன்னா சும்மா ஃபாஸ்ட்டாக அத்து பிடிங்கிட்டு போகாதீங்க, ஸ்லோவாக போங்க. ரெண்டு பக்கமும் நம்ம சுற்றி எவ்வளோ இயற்கை காட்சிகள்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது, அதையெல்லாம் விட்டுட்டு போகாதீங்க, ரசிச்சுட்டு போங்க. பாருங்கள், முக்கியமாக இந்த காட்சியை மறந்துடே செய்யாதீங்க. வாய்க்கால் வரப்பில் நெல்லு கூட தாமரை பூவும் பூத்து குலுங்குது. ஒரு சிறப்பான காட்சி, கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.